விடுதலை புலிகளால் கையகப்படுத்தப்பட்ட இடங்களில், நிலங்களில், மாநிலங்களில் அவர்கள் செயல்படுத்திய சில வழிமுறைகள் அவைகள் மிகவும் இன்று இன்று வரை சில ஆச்சரியப்படத்தகுந்த ஒரு விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் சாதாரண அமைப்புகள் அல்ல, அமைப்பு அல்ல, அது நாம் அறிந்தது. நீண்ட கால ஒரு விடுதலை போராட்டத்திற்கு உதவும். நீண்ட காலமாக நாம் போரிட வேண்டும், யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நம்மளிடம் முதலில் தற்சார்பு பொருளாதாரம் இருக்க வேண்டும், தற்சார்பு உணவு உற்பத்தி இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் மிக மிக நுட்பமாக அவர்கள் கணித்திருக்கிறார்கள். அவர்களுடைய எல்லா கொள்கைகளும், தமிழீழ விடுதலை புலிகளுடைய எல்லா கொள்கைகளையும் பின்பற்றி இருக்கிறார்கள். அப்போது அவங்களுக்கு அப்போது ஒரு சாப்பாடு கஷ்டம் இதெல்லாம் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? வணக்கம் Tamilagam Times நேயர்களே. நம்முடைய பண்டைய தமிழ் வரலாறுகளில், தமிழ் வரலாற்று படைப்புகளில் தமிழர்களுடைய தமிழர்களுடைய வாழ்வியல், அவர்களுடைய பொ பொருளாதார கொள்கைகள் இவைகளெல்லாம் மிக அறிவு உயர்ந்த ரக அறிவுபூர்வமாக மிக உயர்ந்த ஒரு நுட்பங்களை கொண்டதாக இருக்கும். இதை நான் பல வரலாற்று புத்தகங்களில் பார்த்துருக்கேன். இதை சமீபத்தில் ஒரு செய்தி பிபிசியினுடைய தமிழ் பிரிவில் ஒரு கட்டுரைகளை பார்த்தேன். அது என்ன அப்படின்னா, அவர்கள் அதாவது தமிழீழ தமிழீழம் என்று விடுதலை புலிகளால் ஆட்சி நடத்தப்பட்ட அல்லது விடுதலை புலிகளால் கையகப்படுத்தப்பட்ட இடங்களில், நிலங்களில், மாநிலங்களில் அவர்கள் செயல்படுத்திய சில வழிமுறைகள் அவைகள் மிகவும் இன்று இன்று வரை சில ஆச்சரியப்படத்தகுந்த ஒரு விளைவுகளை ஏற்படுத்தியிருக்கிறது. அவர்கள் சாதாரண அமைப்புகள் அல்ல, அமைப்பு அல்ல, அது நாம் அறிந்தது. அவர்களுடைய ஆயுத போராட்டத்தினை தவிர மற்ற அத்தனை கொள்கைகளும் உலகே ஏற்று உலகமே ஏற்று சர்வதேச அளவில் பின்பற்றப்பட தகுந்த அல்லது சர்வதேச அளவில் பயன்படத்தகுந்த சில வழிமுறைகளை வைத்திருந்திருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் தற்சார்பு பொருளாதாரம். அதாவது அவர்களுக்குள் ஒரு விஷயம் நன்றாக புரிந்திருக்கிறது. என்ன? அதாவது நாம் நமது தற்சார்ந்து பிறரிடம் எதிர்பார்க்காத ஒரு பொருளாதார வளத்தினை உருவாக்கினால் மட்டுமே நீண்ட கால போராட்டத்திற்கு உதவும், நீண்ட கால ஒரு விடுதலை போராட்டத்திற்கு உதவும். நீண்ட காலமாக நாம் போரிட வேண்டும், யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நம்மளிடம் முதலில் தற்சார்பு பொருளாதாரம் இருக்க வேண்டும், தற்சார்பு உணவு உற்பத்தி இருக்க வேண்டும். இவைகளெல்லாம் மிக மிக நுட்பமாக அவர்கள் கணித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தான் உள்ளூர் உற்பத்தியை ஊக்குவிக்கும் சில அமைப்புகள் இருக்கிறது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அல்லது தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு காலப்பகுதியில் தமிழீழ விடுதலை புலிகளுடைய தமிழ் ஈழ பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனம் அப்படின்னு ஒன்று இயங்கி வந்திருக்கு. நல்லா பாருங்க, தமிழீழ பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனம். இவங்க என்ன பண்றாங்க, தொண்ணூறுகளுக்கு பிறகு இலங்கை அரசாங்கத்தினால் வடக்கு பகுதிக்கு அனைத்து விதமான பொருட்களும் மட்டுப்படுத்தப்பட்டு விடுவித்துக் கொண்டிருந்தார்கள். அதாவது இலங்கை அரசாங்க வடக்கு பகுதிக்கு இவங்க இருந்தது வந்து தென்பகுதி. இந்த வடக்கு பகுதியில், அதாவது யாழ்ப்பாணம் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகள், வடக்கு பகுதி இலங்கையினுடைய வடக்கு பகுதிக்கு இங்கிருந்து பொருட்களை அனுப்புவதை மட்டுப்படுத்தி உள்ளூர் உற்பத்தியை பெருக்கி இவர்கள் தங் தமக்குத்தாமே விவசாயம், அதாவது உணவு உற்பத்தி செய்து விவசாயம் செய்து அதை த உணவாக பகிர்ந்து கொண்டார்கள் என்பதுதான் இதனுடைய அடிப்படை விதி. அப்போது அது வீடு வீடாக ஏழை மக்களுக்கு உதவிகள் செய்யப்பட்டன. இது அந்த கட்டமைப்பின் மூலம். தமிழீழ பொருண்மை பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனம். பொருண்மியம் அப்படின்னா பொருளாதாரம். அந்த கட்டமைப்பின் ஊடாக வேலைகளுக்கு ஏழைகளுக்கு உதவிகள் செய்கிறாங்க. அப்போது இந்த பிரதேசத்தில் தான் ஒருத்தர் வேலை செஞ்சிருக்கார். அவர் பேர் சத்தியசீலன். இன்னைக்கும் நெடுந்தீவு பகுதியில் இருக்கிறார். ஆயுத போராட்டத்தை தவிர அவர் தொடர்ந்து ராமலிங்கம் சத்தியசீலன், சாரி முல் முல்லைத்தீவு பகுதி, அவர் ஆயுத போராட்டத்தை தவிர அவர்களுடைய எல்லா கொள்கைகளும், தமிழீழ விடுதலை புலிகளுடைய எல்லா கொள்கைகளையும் பின்பற்றி இருக்கிறார்கள். அப்போது அவங்களுக்கு அப்போது ஒரு சாப்பாடு கஷ்டம் இதெல்லாம் இருந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய நிலம் கொஞ்சம் இருந்திருக்கு. அந்த நிலத்தில் உளுந்து பயிற்சிக்கிடுங்க, அப்போ உளுந்தை அவிச்சு சாப்பிடுங்க, சில பருப்பு பொருட்களை அவிச்சு சாப்பிடுங்க, அதாவது வேக வச்சு சாப்பிடுங்க. அந்த தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு தான் இவர்கள் போசாக்கான மனிதர்களாக உருவாக்க முடிந்தது. நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுக்கு பிறகு தான் இந்த முல்லைத்தீவு பகுதி மக்கள் ஒரு போசாக்கு ஆரோக்கியமான மனிதர்களாக மாறியிருக்கிறார்கள். இப்போ இது ஒரு இதில் ஒரு சின்ன விஷயமும் அடங்கியிருக்கு. என்ன, ஒரு நாடு ஆரோக்கியமான நாடாக இருக்கிறது என்றால், பொருளாதாரம் வலுவாக இருக்கிறது என்றால் அதனுடைய மனித வளம் சிறப்பாக இருக்கிறது என்று அர்த்தம் வேண்டும். இந்த அடிப்படை நுட்பமான விதியை, இந்த சூட்சுமத்தை விடுதலை புலிகள், தமிழீழ விடுதலை புலிகள் புரிந்திருக்கிறார்கள். அதனால்தான் மிக மிக நுட்பமான கட்டமைப்பு. இதுல எல்லாம் நம்ம தமிழீழ விடுதலை புலிகளை எந்த குறையும் சொல்ல முடியாது. அதனால்தான் அவங்க இருபதாம் நூற்றாண்டினுடைய சிறந்த போராளி இயக்கமாக கூட சர்வதேச நாடுகளால் அங்கீகரிக்கப்பட்டார்கள். இல்லை என்றால் இப்படி ஒரு ஆயுத போராட்டம் நிறைய ஏந்திய ஆயுதம் ஏந்திய ஒரு குழு, போராட்டம் செய்த ஒரு குழு எந்த ஒரு இறையாண்மையையும் கெடுத்துவிடும் என்று நினைத்து எந்த ஒரு நாடுமே அவர்களுக்கு இடம் கொடுத்திருக்க மாட்டார்கள். ஆனால் இந்தியாவை தவிர, இந்தியாவிலும் இவர்கள் கடல் வழியாக ஊடுருவி வந்து தங்கிவிடுகிறார்கள். அதற்கு முகாம் அமைத்திருக்கிறார்கள். ஆயுதம் இல்லாமல் வந்தால் அவர்கள் ஆயுத போராட்டத்தை சேர்ந்தவர்கள் இல்லை என்றால் இந்தியாவும் ஏற்றுக்கொள்கிறது. நான் மாற்று என்று சொல்லவில்லை. ஆனால் அந்த அமைப்பினை தடை செய்து அமைப்பை சார்ந்தவர்கள் என்று சொன்னால் இந்தியாவில் இடம் கிடையாது. இது இப்போதும் நடைமுறையில் இருக்கக்கூடிய ஒரு சட்ட விதி.
ஆனால் மற்ற நாடுகள் அவர்களை முதலில் ஏற்றுக்கொண்டு ஒருவேளை ஆயுத போராட்ட குழுக்களாக, போராளி குழுக்களாக இருந்தாலும் கூட திருத்தி வேறு குடிமக்களாக மாற்றிக்கொள்கிறார்கள். இந்த நுட்பமான ஒரு வாழ்வியல் பின்புலம், வாழ்வியல் பொருண்மியம், அதாவது பொருளாதார விழுமியங்களை கொண்டவர்களாக விடுதலை புலிகள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இன்றைக்கு முல்லைத்தீவில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராமலிங்கம் சத்தியசீலன் என்பவர், அவர் அந்த பகுதியில் ஒரு வர்த்தகராக இருக்கிறார், விவசாயம் செய்கிறார், விவசாயம் சார்ந்த சில உபகரணங்களை வியாபாரம் செய்கிறார், கடை வைத்திருக்கிறார், எல்லாம் செய்கிறார். அவர் பிபிசிக்கு அடித்த அளித்த ஒரு பேட்டியில் தான் இதை கூறுகிறார். நாங்கள் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து வெளியிடப்பட்ட சுதந்திர பறவைகள், விடுதலை புலிகள், ஈழநாதம் போன்ற பத்திரிகைகளில் பொருண்மியம் சார்ந்த கட்டுரைகள் வெளியிடப்பட்டதாகவும் அந்த கட்டுரைகளில் தான் தேடி சென்று வாசித்ததாகவும் கூறுகிறார். அப்போ ஒரு தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலில் தான், தொண்ணூற்றி ரெண்டுக்கு அப்புறம் தான் இந்த தற்சார்பு பொருளாதாரம், தமிழீழ பொருண்மிய மேம்பாட்டு நிறுவனம் இது போன்றெல்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ அவங்க பாருங்க, பொருளாதாரத்தை வலுவில்லாமல் போனால், ஒருவேளை அவருடைய பொருளாதாரம் வலுவில்லாமல் தங்களுடைய வாழ்க்கை முறையை அற்று அந்த வாழ்வாதாரமற்று போவதற்கு ஒரு மிக முக்கியமாக காரணமாக இருப்பது பொருளாதாரம் ஸ்திரமில்லாமல் இருப்பது. பொருளாதாரம் இருப்பது என்பது வேறு, ஸ்திரம் இல்லாமல் இருப்பது என்பது வேறு. ஸ்திரத்தன்மையற்ற ஒரு பொருளாதார தளத்தில் எந்த ஒரு நாடும் எந்த ஒரு மக்களும் சிறப்பான வாழ்க்கையை அமைத்திட முடியாது. தொடர்ந்து அவர்கள் போராட வேண்டியிருக்கும். அவர்கள் வாழ்க்கை பொருளாதார போராட்டத்தில் ஈடுபட்டால் விடுதலை போராட்ட களங்கள், அந்த போராட்ட க போராட்ட களங்கள் வேறு வடிவம் பெற்றுவிடும் அல்லது அது தோல்வியடைந்துவிடும் என்பதால் தற்சார்பு பொருளாதாரத்தை அவர்கள் முன்னின்று நடத்தியிருக்கிறார்கள். இது இந்த உலகமே, நான் அந்த தமிழீழ விடுதலை புலிகளை ஆதரித்து ஏதோ அவர்களை சிறப்புப்படுத்த வேண்டும், புனிதப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த செய்தியை நான் கூறவில்லை. அதை மிக நுட்பமாக கவனித்து கூறுகிறேன். தற்சார்பு பொருளாதாரம், பொருளாதார முன்னேற்றங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு உலகத்திற்கே பொருளாதார வழிகாட்டியாக விளங்கக்கூடிய விடுதலை புலிகள் இயக்கம் அது அழிந்த பிறகு ஒரு மிக மிக முக்கியமான நான் விஷயத்தை கவனிக்கிறேன். ஆயுத போராட்டத்தினை தவிர மித்த அத்தனையும் ஏற்றுக்கொண்டு இருக்கிற மக்களும் அங்கு இருக்கிறார்கள். நல்லா பாருங்க, ஆயுத போராட்டம் என்பது அது விடுதலை புலிகளுடைய போராட்ட வடிவத்தில் ஒன்றாக இருந்தால் இன்றளவும் தமிழீழம் வளர்ந்திருக்கும். ஆனால் ஆயுத போராட்டமும் ஆயுதமேந்திய களப்போராளிகளும் இருந்ததினால் மற்ற பெரிய சக்தி வாய்ந்த அவருடைய திட்டங்கள், புகழ்பெற்ற திட்டங்கள், மிக நுட்பமான திட்டங்கள் உலகத்திற்கு, சர்வதேச தளத்திற்கு எடுத்துச் செல்லாமல் எடுத்துச் செல்லப்படாமலேயே அழிந்துவிட்டன என்றுதான் கருத வேண்டியுள்ளது. ஆனாலும் ஒரு சிறிய சந்தோஷம், முற்றிலுமாக அழிந்து விடாமல், அந்த நுட்பங்கள் நுட்பமாக அழிந்து விடாமல் இன்றளவும் அதனுடைய எச்சங்கள் இருக்கிறது. என்னுடைய அடிக்கடி என் மனதில் எழக்கூடிய ஒரு சிந்தனை என்னவென்றால், தயவு செய்து நீங்கள் தமிழ்நாட்டை தமிழ் தமிழ்நாட்டை தமிழ் எப்படி காக்கிறதோ நமக்கு தெரியாது. ஆனால் யாழ்ப்பாணமும் சிங்கள தமிழர்களும் தமிழை மிக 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 உயர்வாக பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தயவு செய்து மேம்படுத்துங்கள். தமிழ் அழிந்து போவதற்கு முன் இன்றளவும் இலங்கை தமிழர்கள் மாத்திரமே உண்மையான தமிழ் பெயர்களை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு சென்றாலும் வேர்களை நோக்கி வருகின்ற விழுதுகளாக அல்லது வேர்களை போன்று தாங்கும் ஆலமரத்தை தாங்கும் விழுதுகளாக அந்த தமிழ் கலாச்சாரத்தை, தமிழ் கட்டமைப்பை, குடும்ப கட்டமைப்பை இன்றளவும் காத்து வருகிறார்கள். அவர்களை நிச்சயமாக வீழ்த்தி விடாதீர்கள். அவர்கள் எந்த நாடுகளில் வாழ்ந்தாலும் மீண்டும் இலங்கைக்குள் வந்து இலங்கை வாசிகளாகவே வாழட்டும். ஆனால் அவர்கள் தமிழை தமிழை பாதுகாக்க தமிழ் மொழியை பாதுகாக்கிறார்கள். இன்றளவும் அந்த வாழ்வியலை பாருங்கள். நான் மிக சிலிர்த்து போனேன் உண்மையிலேயே. அவர் ஆயுத போராட்டத்தை பின்பற்றவில்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், அவர் சினிமா பார்த்ததில்லை. விடுதலை புலிகளினுடைய மிக முக்கியமான கோட்பாடுகள் ஒன்றான த தமிழ் சினிமா எவ்வளவு ஒரு அட்டு தமிழ் சினிமா எத்தனை ஒரு தரம் தாழ்ந்து தன்னுடைய தரத்தை இழந்திருக்கிறது என்பதை விடுதலை புலிகளினுடைய ஒரு விதி அதை சுட்டி காட்டுகிறது. என்ன, யாரும் சினிமா பார்க்காதீங்க. காரணம், சினிமா பார்க்கும் பொழுது சினிமாவினுடைய ஆதிக்கம் மிக அதிகமாக மனது காட்சி ஊடகங்கள், அந்த காட்சிகள் மிக அதிகமாக ஆழ் மனதில் பதியக்கூடிய தன்மை பெற்றவை. அவை இந்த ஆற்றல்களுக்குள் கலந்து, மனித பேராற்றலுக்குள் கலந்து அவர்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பெரிய சக்தியாக இருப்பதால் அந்த அளவுக்கு தகுதியான படங்கள் சினிமா திரையில் தயாரிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மையாக இருந்திருக்கிறது. அதை இன்றளவும் சத்தியசீலன், முல்லைத்தீவில் வசிக்கக்கூடிய ராமலிங்கம் சத்தியசீலன் இன்றளவும் கடைபிடித்து வருகிறார். இன்றும் அவர் உயிரோடு சாட்சியாக இருக்கிறார். அதை தம்ப்நெயிலில் கூட இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இத்தனை பெரிய அரிய உண்மையை மிக சாதாரணமாக செய்தியாக நம்ம கடந்து செல்கிறோம். சாராயம் விற்றவன், சாராயம் குடித்தவன், சாராயத்தால் இறந்தவன், சாராயத்துக்கு அரசாங்கம் கொடுத்தது சரியா தப்பா என்று செய்திகளுக்குள் நாம் மூழ்கடித்து விட்டோம். மன்னிக்கணும், மூழ்கிவிட்டோம். இன்றளவும் சினிமா பார்க்காமல் தற்சார்பு பொருளாதார கொள்கையுடன் தமிழீழ விடுதலை புலிகளுடைய பொருளாதார நிதி மேம்பாட்டு நிறுவனம் காட்டிய வழியில் நடந்து ஓரளவுக்கல்ல நல்ல செல்வந்தராகவே தன் வசதி வாய்ப்புகளோடு ஒருவர் இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் அவர் சொல்கிறார், நான் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய பொருளாதார கொள்கைகளை கைப்பற்றி பின்பற்றினேன், ஆனால் ஆயுதம் போராட்டத்தினை நான் பின்பற்றவில்லை. மிக சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இன்று தமிழீழத்துக்காக, தமிழீழ தமிழீழ இலங்கை தமிழர்களுக்காக போராடக்கூடிய இந்திய, குறிப்பாக தமிழக அரசியல் கட்சிகள் யாரும் இந்த விடுதலை இந்த விடுதலை புலி தமிழீழ விடுதலை புலிகளுடைய இந்த அருமையான திட்டங்களை, பொருளாதார விழுமியங்களை ஒருபோதும் நமக்கு தெரியப்படுத்தியதில்லை. மிக மெதுவாக அந்த தமிழீழ விடுதலை தமிழீழ இலங்கை தமிழர்கள் நமக்கு தெரியப்படுத்துகிறார்கள். தொடர்ந்து நாம் இந்த பதிவுகளை செய்ய நான் வெளியிடுகிறேன். இலங்கை தமிழ் என்பது சாதாரணமல்ல. இலங்கை தமிழர்கள் என்பது சாதாரண வாழ்க்கை வாழ்பவர்கள் அல்ல. அவர்களுடைய வாழ்க்கை பொருளாதாரம் மிக மேம்பட்டதாக இருக்கிறது. அதற்கு காரணம் இவர்கள் வகுத்து கொடுத்த சில தமிழீழ விடுதலை புலிகள் வகுத்து கொடுத்த சில பொருளாதார விதிகள். தொடர்ந்து இலங்கை தமிழர்களை குறித்து, தமிழ் வளம் குறித்து நாம் தொடர்ந்து காணொலி வெளியிடுகிறோம். இந்த வீடியோ கீழே ஜாயின் அப்படிங்கிற ஒரு பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணுங்கள், மெம்பர் ஆகுங்க. மெம்பர்களுக்கென்று தனியாக பிரத்யேகமாக வீடியோக்கள் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.